வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தக்காளி ரசம், மிளகு ரசம், பூண்டு ரசம், இது மாதிரி கொள்ளு ரசம்லாம் வச்சுருப்போம். அதை மாதிரியே கொண்டக்கடலை ரசம், கொண்டக்கடலையை வச்சு இன்றைக்கி ரசம் செய்ய போகிறோம். நைட்டே ஒரு கைப்பிடிக்கு எவ்வளோ ரசம் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த கொண்டக்கடலை நான் இந்த ஒரு சின்ன கிண்ணத்துக்கு வைக்க போகிறேன். ஒரு கைப்பிடி கொண்டக்கடலை எடுத்து ஊற வச்சிடணும். நல்லா அலசிட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியோட வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை கீழே ஊற்றிடக்கூடாது. வேக வச்ச தண்ணி கீழே ஊற்றிடக்கூடாது. அதில் தான் அதிகமான சத்துக்கள் இருக்குது. அந்த தண்ணியோடு சேர்த்து தான் இன்றைக்கி ரசம் வைக்க போகிறோம். அதை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டு மிளகு, ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை இதை மூணையும் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை போட்டுட்டு நல்லா காரம் சாப்பிட்றீங்களா இருந்தால் இதோட ஒரு பச்சை மிளகாவையும் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிங்க. கொர கொரன்னு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி. புளி நிறைய வைக்கிறவங்க, ரசம் வைக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சோண்டு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கலாம். நான் கொஞ்சோண்டுங்கிறதுனால ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி இதையும் இதோடையே போட்டு நல்லா சுத்தமான புளி அலசிட்டு இதோட போட்டுருங்க. ஓடு இது மாதிரி இருந்துச்சுன்னா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுங்க. இதையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த கொண்டக்கடலை தண்ணியை ஊற்றியே கொஞ்சமாக கூட அரைச்சிக்கலாம். வேறு தண்ணி ஊற்றாமல் அந்த கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கிட்டு இதோட 5-6 கொண்டக்கடலையும் போட்டு ஒரு அரை அரைச்சி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துங்க. அப்போ தான் அந்த கொண்டக்கடலையோட ஃப்ளேவர் நல்லா ரசத்தில் இறங்கும். ஒரு 5-6 கொண்டக்கடலையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பில்லை, பெருங்காயத்தூள் இதை போட்டு நம்ம ரசத்துக்கு தாளிக்கிற மாதிரியே தாளிச்சுக்கணும். கருவேப்பிலை போட்டுக்குங்க, பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த அரைச்ச ரச மசாலாவை அப்படியே போட்டு இதில் நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. நல்லா வாசம் வரும். அந்த மிளகு ஜீரகம்லாம் வதங்குற வாசம் நல்லா வரும். எல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, ரசத்துக்கு தேவையான உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா அதையும் ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுருக்க கொண்டக்கடலையோடு சேர்ந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி இதில் ஊற்றிடணும். நல்லா தண்ணி நிறைய எவ்வளோ ரசம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி தண்ணியை கரைச்சி ஊற்றினாலும் சரி, இது மாதிரி போட்டு அரைச்சாலும் சரி போட்டுட்டு இந்த வேக வச்ச தண்ணி எவ்வளவு வச்சுருக்கீங்களோ ஊற்றிட்டு தேவையான அளவு நம்ம பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். போட்டுட்டு இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்க விட்டிங்கன்னா நல்லா பச்சை வாசனை போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா பொரித்து இந்த மசாலாவோடையே போட்டு ஒரு அரை அரைச்சிருங்க. அரைச்சிட்டு எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை தூக்கி இதில் ஊற்றிடணும். அந்த கொண்டக்கடலையோடு சேர்த்து ஊற்றிட்டு இப்போ உங்களுக்கு ரசத்துக்கு டேஸ்ட்டு பாருங்கள். உப்பு புளிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு எல்லா டேஸ்ட்டையும் பார்த்துட்டு இந்த டைமில் உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் கிள்ளி போட்டிருக்கேன். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலையே கிள்ளி போட்டிருக்கேன். போட்டுட்டு ரசத்தை அப்படியே லைட்டாக மூடி வைங்க.
ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாது. இந்த ஓரமெல்லாம் அப்படி கொதித்து நல்லா பொங்கி வரணும். பொங்கி வர்றப்ப நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். ரசம் கொதிச்சிருச்சுன்னா கடுத்து போன மாதிரி வாசம் அடிக்கும். அதனால் ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. இப்படி இந்த ஓரம் அப்படியே கொதிச்சு வருது பாருங்கள். கொதித்து இப்படி நுர கட்டி வரும். நுர கட்டி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடணும். அப்படி ரசம் கொதிச்சிட்டுனாலும் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றிட்டோம்னா அந்த கடுத்த வாசம் போயிடும் நம்மளுக்கு. இது மாதிரி நல்லா ஓரம் கொதித்து வருது பாருங்கள். கொதித்து இந்த நடுவில் அப்படியே பொங்கி வரும். பொங்கி வரும்போது டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம்னா ரசம் வாசம் போகாமல் நல்லாயிருக்கும். ரசத்தை இந்த பாருங்கள், இதே மாதிரி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மூடி வச்சுட்டு நல்ல டேஸ்ட்டான ஹெல்த்தியான ரசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப வாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொண்டக்கடலையெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற பிள்ளைங்களுக்கு இது மாதிரி கொஞ்சோண்டு கொண்டக்கடலையை போட்டு அரைச்சி ரசம் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா நல்ல ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கும். இது சுடு சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் சுடு சாதத்தோட முட்டை பொரியல் வச்சு இந்த கொண்டக்கடலை ரசம் வச்சு சாப்பிட்றோம். இதை குடிக்கிறதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி கொடுத்து குடிச்சிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கொண்டக்கடலை ரசம் ரொம்ப டேஸ்ட்டானது, ரொம்ப ஹெல்த்தியானது. ஒரு டைம் வச்சு பாருங்கள். ரொம்ப சீக்கிரம் வச்சிடலாம், நம்ம ரசம் வைக்கிற மாதிரி தான். இந்த கொண்டக்கடலை ரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.